Hello friends, welcome to Dhanya Thanjavur சமையல். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஒரு channa masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த சன்னா மசாலாவோட நீங்கள் சப்பாத்தி பூரி எது வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா அதே டேஸ்ட்டில் வந்து channa masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? சப்பாத்தி பூரிக்கு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொண்டக்கடலையை நேற்று நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரை மூடி ஒரு 5-6 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கொண்டக்கடலை வந்து நல்லா வெந்திருக்கும். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பூண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறேன். பூண்டு இஞ்சி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 4 பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி தக்காளி வந்து குழஞ்சிருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு அதை பொடி பண்ணிக்கிறேன். அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைனா மிளகாய்த்தூள் வந்து கருகிடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் மிளகாய்த்தூள் நல்லா வந்து வாசம் வரட்டும். வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஆனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கோங்க. அது சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். வறுத்து பொடி பண்ணின ஜீரகப்பொடி அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வேக வச்ச கொண்டக்கடலையே சேர்த்துக்கோங்க. கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை கிரேவிக்காக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கிரேவி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்டு இருக்கும்போதே அரை டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா கிரேவி இந்த அளவுக்கு நல்லா வந்து கொதித்ததுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட் கொடுக்கறதுக்காக பட்டர் பீஸ் சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் சேர்த்தா டேஸ்ட்டு இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட்டில் channa masala நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக வந்து நறுக்கின மல்லித்தழையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நமக்கு சூப்பரான ஒரு பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட்டில் channa masala ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சப்பாத்தி, பூரி, நான் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், தனியா தஞ்சாவூர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.